நாம் எவைகளை நடைமுறையில் பின்படுத்த வேண்டும் என்பது நமது தேர்வாக இருக்க வேண்டும். அந்த தேர்வு உயர்ந்ததாகவும் இருக்க வேண்டும். நமக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் பயனளிக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். இறைவனை எப்பொழுதும் கல்யாணக்காரி என்று கூறுகின்றார்கள். அதாவது நன்மையை செய்பவர் என்று. அவர் யார் ஒருவருக்கும் தீமை என்பதை செய்ய இயலவே இயலாது. ஏனென்றால் அவர் எப்பொழுதும் கல்யாணக்காரியாக இருக்கின்றார். அவருடைய குழந்தைகளாகி இருக்கின்ற நாம் எவ்வாறு தீமைகளை ஆற்ற முடியும்? எப்பொழுது பிற உயிர்களுக்கு நாம் துன்பத்தை கொடுக்க முடியும்? மனிதராய் பிறத்தல் அரிது என்று கூறினால் அதற்கேற்ப நாம் வாழ வேண்டுமா வேண்டாமா? ஆகவேதான் நம்முடைய நடைமுறைகள் எவை எவைகளை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதில் முதலில் நமது எண்ணங்கள் மீது நமது முழு கட்டுப்பாடு இருக்க வேண்டும். பலவீனமான எண்ணங்களோ குறைபாடுடைய எண்ணங்களோ இல்லாமல் எதிர்மறையான உணர்வுகளின் காரணமாக எழுகின்ற எண்ணங்களை நாம் தவிர்ப்பதற்கான சுய வல்லமை படைத்தவர்களாக இருக்க வேண்டும். ஆக என்னை நான் சக்திசாலியாக ஆக்கி கொள்ளாமல் என்னுடைய எண்ணங்களையோ அல்லது மன உணர்வுகளையோ என்னால் எனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியாது. எனது எண்ணங்களில் கட்டுப்பாடு இல்லை என்றில் எனது வார்த்தைகளாகட்டும் என்னுடைய செயல்களாகட்டும் அவற்றிலும் என்னால் எந்த கட்டுப்பாட்டையும் கொண்டு வர முடியாது. வார்த்தைகளை கூட நாம் தேர்ந்தெடுத்து பேசுபவர்களாக இருக்க வேண்டும். நமது ஒவ்வொரு வார்த்தையும் கூட பிறருக்கு வரமாக இருக்க வேண்டுமே தவிர அவர்களுடைய மனதை புண்படுத்துபவர்களாக, அவர்களை அழச் செய்பவர்களாக ஒருபொழுதும் இருக்கவே கூடாது. ஏனென்றால் தனித்தன்மை வாய்ந்த இந்த நாடக பாத்திரத்தில் இறைவன் நம்மை மனித வடிவில் அழைத்திருக்கின்றார் என்றால் அதற்கேற்ப நாம் சிறப்பான செயல்களை செய்ய வேண்டும் அல்லவா? ஆகவேதான் நமது எண்ணங்கள், நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல்கள் இவற்றின் மீது முழு கவனத்தை நாம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் செயல்கள், வினைகள் நாம் ஆற்றுவது நமக்கு முழு ஃப்ரீடம் இருக்கின்றது, சுதந்திரம் இருக்கின்றது. ஆனால் அதனுடைய பலனை நாமே அனுபவித்து ஆக வேண்டும். ஆகவே ஏதோ செய்துவிட்டேன், எப்படியோ செய்துவிட்டேன், தெரியாமல் செய்துவிட்டேன் என்றெல்லாம் நாம் சாக்கு போக்கு சொல்லவே முடியாது. கர்மத்தினுடைய ஆழமான ரகசியத்தை நாம் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் நாம் அப்படிப்பட்ட கர்மங்களை தேர்ந்தெடுக்கின்றோம். அதன் மூலமாக பிறருக்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் சுகத்தையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடியதாக நம்மால் செய்ய முடிகின்றது.